Bakthiglitz ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான ஒரு ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். bakthi glitz மூலமாக ஆன்மீகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, சோழி பிரசனம் ஒவ்வொரு கிரகத்துடைய பயிற்சியும் இறையருளாலும் குருவருளாலும் உங்கள் நலன் பொருட்டு சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும் பொழுது, அதாவது குரு பயிற்சியும் சனி பயிற்சியும் நீண்ட கால பயிற்சியாக இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சின்னு பாத்தீங்கன்னா அது சுக்கிரனுடைய பயிற்சி தான். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா சுக்கிரனுக்கு யாருக்கும் இல்லாத ஒரு சிறப்பு. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் லக்னங்கள்ல பாத்தீங்கன்னா உச்சமும் நீச்சமும் பெறுகின்ற, அதாவது உச்சமும் நீச்சமும் பெறுகின்ற ஒரு அற்புதமான தன்மை உண்டுங்க. அந்த வகையில பார்க்கும் பொழுது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் குரு கொடுக்க மறந்ததை, குரு கொடுக்க தவறியதை கொடுப்பதில் இவனுக்கு ஈடும் இல்லை, இணை இல்லை. அந்த வகையில சுக்கிரனுடைய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மனிதனுடைய வாழ்வுள்ள பட்டமும் பதவியும் பொன்னும் பொருளும் இருந்தாலும் கூட அனுபவிப்பதற்கு இல்லறம் நல்லறமாக அமைய வேண்டும். அந்த குடும்பம் அது அமைவதற்கு முழுமையான ஒரு காரணமும் இவன் தானே. அந்த வகையில பார்க்கும் பொழுது இந்த சுக்கிரன் பெயர்ச்சியின் பொழுதே சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிவிட்டார். அதே நேரத்துல குரு பகவானும் பாத்தீங்கன்னா அதிசாரத்திலிருந்து கடகத்திலிருந்து மிதுனம் நோக்கி நகர்ந்து விட்டார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில சுக்கிரனுடைய பயிற்சி. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசி, அதாவது பாத்தீங்கன்னா 26/11/2025 இருந்து 20/12/2025 வரை இந்த குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட, அதாவது துலாமிலிருந்து விருச்சிகத்துக்கு அவர் நகர்ந்து விட்டார். இதெல்லாம் சொல்லிதான் தீரணும், அப்பதான் அதனுடைய முழுமையான தாக்கம் தெரியும். துலாமிலிருந்து ஒரு விருச்சிகம் பயிற்சியை விட்டால் விருச்சிகத்துல பாத்தீங்கன்னா சூரியன் இருக்கிறார். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா சூரியனோடு செவ்வாயும் இருக்கின்றார். செவ்வாயும் இருப்பதோடு பாத்தீங்கன்னா நம்ம குருவினுடைய அந்த பார்வையும் அங்கு படுகின்றது. அதே நேரம் பாத்தீங்கன்னா ஒரு அதிசயமாக அபூர்வமாக புதனும் அங்கு இருக்கின்றார். அப்ப பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு பரிவர்த்தனை, சுக்கிரன் புதன் பரிவர்த்தனையும் கிடைக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்த சுக்கிரன் பெயர்ச்சி மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்ப நம்ம பார்க்க போறோம். மேஷத்தில் இருக்கக்கூடிய அஸ்வினி, மேஷத்தில் இருக்கக்கூடிய பரணி, 2, 3, 4, 5, மேஷத்தில் இருக்கக்கூடிய கிருத்திகை 1ஆம் பாதம், மேஷராசி அன்பர்களே, ஒரு அருமையான சந்தர்ப்பம் தான். ஒரு நல்ல ஒரு மாற்றமும் ஒரு நல்ல முன்னேற்றமும் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பமான ஒரு காலகட்டம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. தட்டு தடுமாறிய தொழில் ஒரு நல்ல நிலையை நோக்கி நகரும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த ஏற்ற தாழ்வுகள் மாறி ஒரு நல்ல நிறைவான ஒரு நிலையை அடைவீர்கள். பொருளாதாரத்துல ஒரு நல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். அதே நேரம் பாத்தீங்கன்னா குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இப்ப போக குருவாக மாறிவிட்டார். சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலே விரய சனியா இருந்து பொருளாதார ரீதியா மட்டுமல்ல மருத்துவ செலவுகளையும் சில விரய செலவுகளை தந்தவர் இப்பொழுது அவரை பார்த்தீங்கன்னா லாப சனியாக மாறுகின்றார். ஆக மூன்று கிரகங்கள் அருமையான ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தருகின்ற ஒரு காலம். குருவை பொறுத்தவரையும் ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையில் தான் இருக்கின்றார். தேவகுருவும் அசுரகுருவோடு கூடிய சுக்கிரனும் நற்பலனை தரக்கூடிய ஒரு நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு காலம் இந்த சுக்கிரனுடைய பயிற்சி. அதுவே நேரத்துல பாத்தீங்கன்னா பொருளாதாரத்துல எதிர்பாராத நல்ல மாற்றங்கள் கிடைப்பதற்கான சூழ்நிலையை சுக்கிரன் அமைத்து தருகின்றார். சுபகாரியங்கள் நடைபெற நல்ல வாய்ப்பும் இந்த காலத்தில் அமையும். சனி, ராகு மற்றும் சூரியனும் அற்புதமான ஒரு நிலையில இருப்பதனால நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் எடுத்து செல்லலாம். குறிப்பா பார்த்தீங்கன்னா தடைபட்டு போன சுபகாரியங்கள் தடை நீங்கி நிம்மதி பெறும். குரு பகவான் சாதகமாக இருப்பதனால இழுபறியாக இருந்த வேலைகள் எல்லாம் ஒரு நல்ல முறையில ஒரு நல்ல முடிவுக்கு வரும். சனி பகவான பாத்தீங்கன்னா கொஞ்சம் பணத்துல சில சங்கடங்களும் வரத்தான் செய்யும். வந்தாலும் கூட அதையெல்லாம் மீறி வெற்றி பெறுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்பம். மனதுல ஒரு துணிவும் தன்னம்பிக்கை பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம். அதே நேரம் ராகுவை பொறுத்த வரைக்கும் என்ன செய்ய போகின்றோமோ என்ற ஒரு எதிர்காலத்தை பற்றிய ஒரு பயம் அடிமனத்தில் எழத்தான் செய்யும். கவலைப்பட வேண்டாம். நேரம் நெருங்க நெருங்க சுக்கிரனுடைய அருளால அதுவும் மறைந்து விடும். குறிப்பா பாத்தீங்கன்னா சிலருக்கெல்லாம் வீடு கட்டுகின்ற யோகம் கிடைக்கும். செவ்வாய் அங்கு இருப்பதனால. அதே நேரத்துல சின்ன சின்ன கோபங்கள் வந்துதான் தீரும். சில பெண்கள் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. வீண் பழி வருவதற்கான சூழ்நிலை இருப்பதனால மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். காரணம் கர்மாவாக இருக்கலாம். அதே நேரம் பாத்தீங்கன்னா எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது சிறப்பு. அப்படிப்பட்ட ஒரு காலம் இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி. குறிப்பா சொல்ல போனீங்கன்னா மூன்று பலம் நான் அடிக்கடி சொல்வேன். தேக பலம், தெய்வ பலம், மனோபலம். அந்த மூன்று பலத்தை பத்தி இழந்ததை மூன்று பலமும் பெறுகின்ற ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம் இந்த கார்த்திகை மாதத்துல இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நடைபெறுகிறது. முடிந்தால் அருமையான ஒரு தருணம். கார்த்திகை மாதம் என்றாலே சபரிமலை ஐயப்பனுக்கு மாலை போட்டு செல்கின்ற ஒரு காலம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டத்துலதான் திருவண்ணாமலை தீப திருவிழாவும் நடைபெறும். இந்த இரண்டும் இருந்தாலும் கூட ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க. அதாவது தன்னை நம்பியவர்களை காப்பதற்காக உடனே வந்த, உடனே தோன்றி அருள் புரிந்த, காத்து ரட்சித்த ஒரு அற்புதமான சக்தி தான் தசாவதாரத்துல பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம். அந்த நரசிம்மர் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறப்பதாக ஒரு நம்பிக்கை இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதம் வருகின்ற செவ்வாய் வெள்ளி நாட்கள்ல அருமையான ஒரு நிகழ்வு. நீங்க இதை அவசியம் செய்யணும். எளிய பரிகாரம் தான். பரிகாரம் எளிதானா எனும் கூட பலம் வாய்ந்தது. பானகம் செய்வார்கள். பானகம் செய்து வீட்டுல நரசிம்மர் படம் இருக்குது இல்லையோ, விளக்கு முன் பானகத்தை வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்தாலே போதும், பாதி பயம் தொழில் ரீதியா மன ரீதியாக நீங்கிவிடும். அது மட்டுமல்ல, ஒரு பரிகாரம்னு சொல்லிதான் ஆகணும். அந்த வகையில் இந்த கார்த்திகை மாத மேஷராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு புயல் அடித்து ஓய்ந்த கதை தான். தயவு செய்து நீங்க செய்ய வேண்டியது, பெருமாள் ஆலயம் சென்று அந்த தாயார் சன்னிதியில ஒரு தேங்காயை வாங்கி ரெண்டா உடைச்சு அந்த நீரை வெளியேற்றி விட்டு அதுல நெய் நிரப்பி தீபம் ஏற்றி வழிபடுவது மேஷராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சுக்கிரன். ஏன்னா சுக்கிரன் பாற்கடலை கடையும் பொழுது மகாலட்சுமியோடு வந்தவர். ஆக மகாலட்சுமியினுடைய சகோதரனும் அவர். அந்த வகையில இருவர் அருளையும் ஒருமை பெறக்கூடிய ஒரு அழகிய பரிகாரம் செய்து வாருங்கள்.